ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பார்க்கலாமா? மீனா மண்டபத்திற்கு காசு கொடுக்க வேணும்னு கஷ்டத்தில் இருந்தபோது சீதா அவருக்கு உதவி பண்ணுறாங்க. அதன் மூலயமா பணம் கிடைக்குது. அதே நேரத்தில் அருணால் டிராஃபிக் போலீஸ் அருணால் முத்துக்கு அடுத்தடுத்த பிரச்சனையில் சிக்கிறாங்க. முத்து ஓட்டிகிட்டு வந்த காரை நிறுத்தி அருண் மிஷின் கொண்டுட்டு வந்து நீ குடிச்சிருக்கியா இல்லையான்னு ஊதுன்னு சொல்ல, அதுக்கு முத்து அவர்கிட்ட வந்து திமிரா பேசிகிட்டு இருக்காங்க. நான் குடிக்கலை, அதனால் நான் ஊத மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்கே இன்னொரு கான்ஸ்டபிள் வந்து என்ன பிரச்சனை, நீங்கள் ரெண்டு பேரும் எதற்காக மீண்டும் மீண்டும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்டுட்ருக்காங்க. அப்போ முத்து சொல்லிகிட்டு இருக்காங்க, நான் குடிக்கலை, ஆனால் அவர் என்னை ஊத சொல்லிகிட்டு இருக்காரு, உங்களை மாதிரி நல்லவங்க சொன்னால் நான் செய்வேன்னு சொல்ல, அவர் ஊதுன்னு சொல்கிறப்ப முத்து ஊதுறாங்க. ஊதி காட்டுறப்ப குடிக்கலைங்கிறது தெரியுது. போலீஸ்காரங்க இருந்துக்கிட்டு நீ போப்பான்னு சொல்கிறாங்க. ஆனால் முத்து அருணோட பிரச்சனை செஞ்சுக்கிட்டு செய்வது போல் பேசிக்கிட்டு இருக்காங்க. மறுபக்கத்தில் மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு வராங்க. அம்மா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆர்டர் விஷயத்தை பற்றி, தனக்கு பணம் தேவைப்படுறதை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க மீனா. அப்போ அவங்க அம்மா கேட்குறாங்க, மாப்பிள்ளையிடம் பணம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு அவர்கிட்ட கையில் பணம் இல்லைம்மா, வீட்டில் கேட்கும்போது அத்தை பிரச்சனை பண்ணுறாங்கன்னு மீனா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு மீனாவின் அம்மா வந்து சரி நான் ஏதாவது ரெடி பண்ண முடியுதான்னு பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் சீதா வர்றாங்க. என்னக்கா விஷயம்னு கேட்டுகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து மீனா வந்து நடந்ததை சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு சீதா 1 லட்சம் ரூபாய் சீட்டு போட்டு வச்சுருக்கேன், 40,000 சேவிங்ஸில் இருக்குது, நான் தர்றேன், நீ வாங்கிக்கேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு மீனா வேண்டாம்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. மீனா வேண்டாம்னு சொல்கிறப்ப சீதா வந்து கேட்டுட்ருக்காங்க, நீ என் படிப்பு செலவுக்கெல்லாம் எவ்வளவோ உதவி பண்ணியிருக்க, நான் உன் தங்கச்சி கொடுத்தா நீ வாங்கிக்க மாட்டே அப்படின்னு சென்டிமெண்ட்டாக பேசவும், சீதா வந்து சென்டிமெண்ட்டாக பேசவும் மீனா சரின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. மறுபக்கத்தில் பார்த்தீங்கன்னா முத்து வந்து செல்வத்துக்கு ஃபோன் போட்டு பாருக்கு வர சொல்கிறாங்க. அங்கே முத்து குடித்து கொண்டு இருப்பதை பார்த்து, கொஞ்ச நாளாக இந்த பழக்கத்தை விட்டுட்டு இருந்தையே இப்போ எதுக்கு ஆரம்பிச்சிட்டேன்னு திரும்ப அப்படின்னு சொல்லி செல்வம் கேட்டுட்ருக்காங்க. முத்து சொல்கிறாங்க, அந்த டிராஃபிக் போலீஸ் அருணை ஏதாச்சும் நான் பண்ணணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ உன்னை எதுக்கு வர சொன்னேன்னா, நான் இப்போ ஃபுல்லாக குடிச்சிருக்கேன், திரும்ப அந்த இடத்துக்கு போகணும், ஆனால் வண்டி நீ தான் ஓட்டணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க முத்து. மறுபக்கத்தில் வந்து முத்து பேசியதை பார்த்து கடுப்பான செல்வம், எதுக்குடா தேவையில்லாத வம்பு இழுக்கிற அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. அந்த டிராஃபிக் போலீஸ் அருணை வம்புக்கு இழுப்போம், இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காரில் கிளம்புறாங்க. செல்வம் வந்து காரை ஓட்டிகிட்டு போகிறாங்க. அருண் இருக்கும் இடத்துக்கு வந்து நிறுத்துகிறாங்க. அப்போது அருண் செல்வத்தை குடிச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு முத்து அவன் குடிக்கலை, நான் தான் குடிச்சிருக்கேன்னு முத்து அலப்பறை செய்ய அருண் ஒரு கட்டத்திற்கு மேலே கடுப்பாகி கோவப்படுறாங்க. அந்த நேரத்தில் இன்னொரு போலீஸ் வந்து காரை எடுக்கும்படி சொல்லிகிட்டு இருக்காங்க. அருண் வந்து முத்துவை கோவமாக பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக மீனா பூ கட்டுற இடத்திற்கு அண்ணாமலை வர்றாங்க. இன்னும் முத்து வரலையான்னு கேட்டுட்ருக்காங்க. சவாரி போயிருப்பார் மாமா, வந்துருவாருன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் முத்து வீட்டுக்கு வர முத்து குடித்திருப்பதை பார்த்துட்டு மீனா கோவப்படுறாங்க. அப்போது டிராஃபிக் போலீஸ் தன்னிடம் நடந்து கொண்ட விஷயத்தை பற்றி முத்து மீனா கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு மீனா வந்து அவர் அவருடைய வேலையை தானே பார்த்துட்ருக்காரு, நீங்கள் குடிக்கலைன்னா ஊதி காட்டிட்டு வர வேண்டியதானே, எதுக்காக அவர்கிட்ட திமிரா பேசிகிட்டு இருக்கீங்க, அதோட குடிச்சிட்டு வந்து இப்படி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மீனா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. மீனா சொல்லிகிட்டு இருக்காங்க, அடுத்தவங்களுக்காக நீங்கள் ஏன் குடிக்கிறீங்க, உங்கள் மேலே இருக்கிற தப்பை மறைக்கிறதுக்கு தானே நீங்கள் இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கீங்கன்னு கோவப்பட்டு பேச, அதுக்கு கடைசியில் முத்து நீ சம்பாதிக்கிற திமிரில் பேசுகிற, அதனால தான் இப்படியெல்லாம் புருஷனையே எதிர்த்து பேசுகிறேன்னு பாக்கெட்டில் இருந்த பணத்தை எல்லாம் எடுத்து போட்டுட்டு அங்கேயே அப்படியே படுத்துட்டுறாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.